Hi sister. Hi. என் பொண்ணுங்க ரெண்டு பேரையும் பரதநாட்டிய கிளாஸ்ல சேர்க்கணும். இங்க மன்னார்குடியிலே வந்து பரதநாட்டியம் பாரம்பரிய முறைப்படி சொல்லிக் கொடுக்கறது பள்ளி தெரியுமா உங்களுக்கு?
கீழே ரெண்டாம் தெருவில் வந்துட்டு ஸ்ரீ நடராஜ நாட்டிய வித்யாலயா நடனப்பள்ளி இருக்கு. அங்க வந்து பாரம்பரிய முறைப்படி சொல்லி தராங்க, நல்லா இருக்கு.
அப்படிங்களா? அப்படி என்ன விசேஷம் அதுல?
மன்னார்குடியில் 31ஆம் ஆண்டு வெள்ளி விழா கண்ட வெற்றிகரமான ஒரே நாட்டியப்பள்ளி.
மிக பிரம்மாண்டமான அரங்கேற்றங்களை அரங்கேற்றி 1000க்கும் மேற்பட்ட மாணவிகளை உருவாக்கிய நாட்டியப்பள்ளி.
தஞ்சாவூர் பாணியில் சாஸ்திரிய முறைப்படி அடவு சுத்தம், அங்க சுத்தம், நளினமான முகபாவம் இவற்றோடு மரபு வழி மாறாமல் பரதநாட்டியம் பயிற்றுவிக்கும் ஒரே நாட்டிய பள்ளி.
ஆயிரக்கணக்கான மேடை நிகழ்ச்சிகள், நாட்டிய நாடகங்களை வழங்கிய நாட்டிய பள்ளி.
நடன கலைஞர்களை மட்டுமல்லாமல் பல நடன ஆசிரியர்களை உருவாக்கிய நாட்டிய பள்ளி.
அரசு அங்கீகாரம் பெற்ற நாட்டிய பள்ளி. நாட்டிய பயிற்சிகளுடன் யோகா, பக்தி, ஸ்லோகம், கீர்த்தனைகள், நன்னெறிகள் ஆகியவற்றை பயிற்றுவிக்கும் ஒரே நாட்டிய பள்ளி.
வியாபார நோக்கமில்லாமல் கலை சேவை செய்து வரும் ஒரே நாட்டிய பள்ளி. அதனால தான் சொல்றோம், உங்க குழந்தைகளை எங்க ஸ்ரீ நடராஜர் நாட்டிய வித்யாலயா இசை நாட்டிய பள்ளியில சேருங்க.